நிவாரண உதவித்தொகை வழங்குவதில் தமிழக அரசு பாரபட்சம் காட்டுவதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேட்டி. தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு திருவண்ணாமலையில் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. அந்த இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நேரில் பார்வையிட்டு செய்தியாளர்களிடம் கூறியது: தூத்துக்குடி, தென்காசி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்த போது நிவாரண உதவியாக ரூபாய் 6000 வழங்கப்பட்டது. ஆனால் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு நிவாரண உதவி ரூபாய் 2000 என தமிழக அரசு அறிவித்தது பாரபட்சம் காட்டுவதாக தெரிகிறது என்று கூறினார்.
விவசாயிகளுடைய பிரச்சனையை வந்து நீங்க மத்திய மாநில அரசு இணைந்து செயல்படுத்தணும். எங்களுடைய நோக்கம், உங்க அடிமட்ட கோரிக்கைகள் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துங்கள். கரும்புக்கு 5000 ரூபாய் ஒரு டன்னுக்கு, நெல்லுக்கு 3500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு 100 கிலோ. அதை அறிவியுங்க. ஏன்னா இதுக்கு முன்பு வந்து மத்திய அரசு ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் 50 ரூபாய், 75 ரூபாய், 78 ரூபாய், 83 ரூபாய் தான் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு வந்து உயர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்போ இருக்கிற இதுக்கு இந்திக்கு முந்தைய இருக்கிற அரசெல்லாம் வந்து 700 ரூபாய்லாம் கொடுத்துருக்குறாங்க ஊக்கத்தொகைன்னு. இப்போ இருக்கிற அரசு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை வந்து 120 ரூபாய், 130 ரூபான்னு ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால விவசாயிகள் எந்த பயனும் இல்லை அதில். அதாவது சமீபத்தில் நடந்த இந்த பெங்கல் புயல் பிறகு இன்னும் எந்த பகுதிக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் கிடையாது, கடலூர் மாவட்டத்துக்கும் சரி, கள்ளக்குறிச்சியும் சரி, திருவண்ணாமலையும் சரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் வந்து போய் சேரலை. விழுப்புரம் மாவட்டம் எந்த மாவட்டத்துக்கும் நிவாரணம் போய் சேரலை. நாங்கள் போய் செய்தி வந்துட்டு இருக்குது, எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க இன்னும். அதாவது இந்த வெள்ளம், அதாவது திமுக அரசால் நடந்த வெள்ளம், தென்பெண்ணையில் திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது. சாத்தனூர் அணையை வந்து விடிய காலையில் முன் அறிவிப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட திறந்ததுனால 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு வீடு நாசமாயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால, தென்பெண்ணை வெள்ளத்தினால 19 பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த பெங்கல் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு 30-33 பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்னும் எந்தோ போய் சேரலை, இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா. சென்னையில் வெள்ளம் வந்ததுன்னா 6000 ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு. அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அது என்ன 2000 ரூபாய் கொடுக்குறீங்க? என்ன பாரபட்சம் அது? சென்னைக்கு ஒரு நீதி, கடலூருக்கு ஒரு நீதி, திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா? ஏன் சென்னையில் மக்கள் எல்லாம் அங்கே என்ன புண்ணியம் பண்ணியிருக்கவங்களா, இல்லை திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க பாவம் பண்ணியிருக்கவங்களா?